கோயிலுக்குள்ள வந்து போகலான்னு பார்த்தா, பட் அந்த கோவில்ல வந்து பயங்கரமா கூட்டம், தூக்கம் வருது. கோயில் வந்து பயங்கரமான கூட்டம், அதனால வந்து நாங்க அங்க போகல. அதனால ராக்காச்சி அம்மன் கோவில்னு சொல்லி நம்ம அழகர் கோவிலுக்கும் மேல இருக்க ஒரு மலைக்கு வந்திருக்கோம். இங்கதான் நம்மளுடைய ட்ரெக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த வீடியோ நம்மளுடைய அக்னி சிறகுகளுடைய சேனல்ல வரும். ஸோ மறக்காம பாருங்க. நம்ம அவங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய சரி இனிமேல் நிறைய அடுத்தடுத்து வீடியோ போடுவாங்க இன்ட்ரெஸ்டிங்கா. ஸோ மறக்காம அவங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
சரி வாங்க நம்ம ட்ரெக்கிங் போவோம். என்ன பேர் நடக்க சொல்றாங்க?
ஒரு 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 ஐம்பது படிதான்.
ஐம்பது படியில ஏன்னா இங்க இருக்க பக்கத்துல நடக்க சொல்றா, நடக்க மாட்டேன். ஐம்பது படி அதான் உட்காந்துருக்காங்க. நல்ல வேளை நம்ம போனை மட்டும் புடுங்கிட்டு போவோம்.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரி.
எல்லாம் கத்துறாங்கல்ல. பொத்தி பொத்தி வச்ச மேகலை இன்னும் அதுக்கு வெக்கம் விட்டு போகல. ரொம்ப கவலையா இருக்கு.
இந்த ராக்காயி அம்மனோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நம்ம நுபரங்க தீர்த்தம் தான். இந்த மதுரையில் இருக்கவங்களும் சரி, அதை சுற்றி இருக்கவங்களும் சரி, இந்த தீர்த்தத்தில் குளிக்காமல் போக மாட்டாங்க. ஏன்னா இந்த தீர்த்தம் தான் இங்கே வந்து ஸ்பெஷலே சொல்லலாம். அப்படி என்ன இந்த தீர்த்தத்தில் வந்து ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதில் வந்து இதுலேருந்து வர தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மூலிகை வாட்டர். எப்படின்னா மலை மேலேருந்து தான் வருது. அது சொல்லுவோம்ல, எவ்வளோ நாளும் குறையாத ஒரு செல்வம் வந்து நீர் தான். அது வந்து இங்கே வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கேன் ஒன்று வாங்கிட்டு அதில் வந்து அந்த தண்ணியை பிடிச்சிக்கிருவாங்க. கேனில் வாங்குற அளவுக்கு அவ்வளோ நல்லா இருக்குமான்னு கேட்டால் உண்மையாகவே நான் ஃபஸ்ட் டைம் இந்த வாட்டரை நான் குடிச்சு பார்த்தேன். அவ்வளோ டேஸ்ட்டுங்க. எனக்கு குடிச்சிட்டே இருக்கணும் போல தான் இருந்துச்சு.
அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த தண்ணியோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபைனலி பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நம்ம வந்து பதினஞ்சு ரூபா சார்ஜ் கொடுத்து நம்ம அந்த சைடும் போகலாம், இல்லை ஃப்ரீயாகவும் போகலாம். பட் நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்ரீயாக போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த பக்கம் வந்து ரொம்ப நேரமாக க்யூவில் நின்றுட்டு இருந்தோம். அங்கிட்டு பதினஞ்சு ரூபா கொடுத்து போகிறேன்னா டக்கு டக்கு டக்குன்னு போயிட்டாங்க. ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த பக்கம் ஃப்ரீயாக போகிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப நேரம் ஒரு ஒன் ஹவராக நாங்கள் லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப சரியான கூட்டம் அந்த டைமு. ஃபைனலாக அந்த தீர்த்தம் வந்து நம்ம என்ன தான் தீர்த்தம்னு சொல்லி நம்ம கண்ணில் தென்பட்டுருச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு பைப்பை வச்சு ஒருத்தர் வந்து அந்த பதினஞ்சு ரூபா கொடுத்து வராங்களா அவங்களுக்கு எல்லாமே தண்ணி அடிச்சுட்டு இருந்தாங்க அந்த தீர்த்த தண்ணியை. நாங்கள் வந்து ஃப்ரீயாக போனது வந்து எங்களுக்கு வந்து லக்குன்னு சொல்லலாம். அந்த தீர்த்த குழாயிலேருந்தே தண்ணி வந்துச்சு. அதை எடுத்து நாங்கள் ஃபேஸ்லாம் கழுவிட்டு தண்ணியெலாம் குடிச்சிட்டு லைட்டாக அப்படியே நனைய சொன்னாங்க. அதே மாதிரி நனைஞ்சிட்டோம் நாங்கள். எனக்கு வந்து இது வந்து மோஸ்ட்லி ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு மா ஒரு ஹாப்பினஸ் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது என்னென்னா இப்படிலாம் பண்ணுவாங்களா ஹிந்துஸ் அப்படின்ற ஒரு ஷாக்கும் இருந்துச்சு. பட் உண்மையாகவே நல்லா இருந்துச்சுங்க. இந்த வாட்டரும் சரி அதுவுமே நல்லா இருந்துச்சு. நான் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் தெரியாம தான் வீடியோ எடுத்திருந்தேன். பட் நான் வீடியோ எடுக்கிறது அந்த எய்த்தாப்பில் இருக்க அந்த பம்பில் தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு பாருங்க, அவர் வந்து பார்த்துட்டாரு. பார்த்ததும் என்னாச்சு அப்படின்னா அவர் தண்ணியை தூக்கி என் ஃபோனில் அடிச்சு விட்டுட்டாரு. அதோட என் ஃபோனை டக்குன்னு கீழே இருந்த பாருங்க அடிக்கிறாரு பாருங்க, அதோட கீழே இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தில் குடிச்சதுக்கப்புறம் நம்ம உள்ளே இருக்க ராக்காயம்மன் கோயிலுக்கு தான் நம்ம உள்ளே போகணும், அதெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஃபைனலாக கீழே இறங்கி வந்து எல்லோரும் வந்து வெயில் காலத்தில் ஜூஸ் குடிப்பாங்க. இந்த பக்கி மட்டும் பார்த்திங்கன்னா டீ குடிச்சிட்டு வடை சாப்பிட்டுட்டு இருக்கு. என்ன டேஸ்ட்டுன்னு தெரியல.
வெக்கையா இல்லையா? நானும் இந்த வெக்கையில நீ குடிக்கிற பத்தியா டீ? இவ கூட குளிக்கல, என்னைய கூடான்னு சொல்லிட்டு தண்ணியை தூக்கி ஊத்தி விட்டாங்க. ஃபுல்லா தொப்பு தொப்பு தண்ணி. ஆமா ஆயிருக்கு நினைக்கிறேன். நான் அதை எப்படி எடுத்துட்டே இருந்தேன், சத்துன்னு அடிச்சு விட்டாங்க.
ஃபைனலி ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு மேல போயிட்டு, ராக்காயா ஆஹ் ராக்காயி அம்மன் கோயிலுக்கு மேல போய் தீர்த்தம் ஆடிட்டு வந்தாச்சு.
ராக்காயி.
ஆடுறதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்துட்டு இருக்கனால தண்ணியை தூக்கி இதுல போன்ல அடிச்சுட்டாங்க.
நீ ஏமா போன் யூஸ் பண்ணக்கூடாது, எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்பாங்க.
போன் யூஸ் பண்ண கூடாதா, நான் யூஸ் பண்ணிட்டேன் தெரியாம. அதனால அங்க இருந்து சொங்கி நட்டு விட்டாங்க பைப் வச்சு. ஃபுல்லா நனைஞ்சு ஒரு வழியா தீர்த்தத்துல போய் கொஞ்ச நேரம் தலையை விட்டு நல்லா அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம்
ஆக்சுவலா நனைகிறது என்னோட பிளான், ஆனா ஃபுல்லா நனைஞ்சது இவ.
ஒரு வழியா நனைஞ்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம எங்க போறோம்?
தண்ணி, தண்ணியோட ஸ்பெஷல்.
ஐயோ தண்ணி அல்டிமேட், வேற லெவலு. குடிக்க குடிக்க அப்படி குடிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருந்துச்சு. அப்படின்னு
அதனாலதான் சொல்லுவாங்க அழகர் கோயில் தண்ணி மாதிரி வராது எந்த தண்ணி குடிச்சாலும் அப்படின்னு சொல்லி.
ஆஹ் தண்ணி வேற லெவல் டேஸ்ட்டுங்க, சூப்பரா இருந்துச்சு. எனக்கு அந்த இடத்த விட்டு வர உண்மையா சத்தியமா அவ்வளோ டேஸ்ட் இந்த தண்ணி. இவ்வளவு தண்ணி நான் குடிச்சதே இல்லை, ஆனா நல்ல டேஸ்டா இருந்துச்சு இந்த ராக்காயி அம்மன் கோவில்ல.
என்னோட வீடியோல நீங்க புல்லூத்து வீடியோ போய் பாருங்க, அங்கேயும் இதே மாதிரி டேஸ்டோட தண்ணி இருக்கும். நீங்க அங்கேயும் போய் ட்ரை பண்ணலாம்.
புல்லூத்து
த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் அங்க தண்ணி வரும். இங்க எப்படியோ அதே மாதிரி அங்கேயும்
முன்னூத்தி அஞ்சு நாளும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னா, இங்க வந்து நிறைய பேர் வேண்டுதல் வச்சிருப்பாங்களே, வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி. அதுக்காக அந்த கல்லெல்லாம் அடுக்கி அவங்களுடைய பாரம்பரியான அந்த விஷயத்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை பாருங்க.
ஒரு நம்பிக்கை.
பாத்தீங்களா, போற இடம் ஃபுல்லா இந்த ரோடு ஃபுல்லா அப்படியே நிறைய கல்லா வச்சு அடுக்கி வச்சிருக்காங்க. ஒரு நம்பிக்கை, நம்ம ஒரு சொந்த வீடு கட்டலாம் அப்படின்ற மாதிரி
சொந்த வீடுன்னு இல்லை, மனசுல எதையாவது ஒண்ணு நினைச்சிட்டு அந்த இதை செட் பண்ணி வச்சாங்க அப்படின்னா, ஒரு செட் பண்ணி வச்சாங்க அப்படின்னா அது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான்.
நம்பிக்கை.
அந்த அந்த குட்டி பையன் அடுக்கிட்டு இருக்கான்.
அதான்.
அதனால இங்க கூட்டம் கம்மியா இருக்கும். உள்ள பாப்போம், பழம் கொடுத்தாங்க.
ஆ
ஃபைனலாக போகும்போதாவது முருகனை பார்த்துட்டு போகலான்னு ஆசைப்பட்டோம். உண்மையாகவே ரொம்ப கூட்டங்க, சரியான கூட்டம். சண்டே வேறையா, அதனால் முருகனை வந்து பார்க்க முடியலை. பட் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து முருகனை பார்ப்போம். இந்த டைம் நான் வீடியோ போகிறேன்.
ஃப்ரீ பஸ்
பயங்கர டிராஃபிக் வேறு. ஸோ டிராஃபிக்லாம் தாண்டி நான் போகணும். வண்டி வேறு இறக்கத்தில் போகிறனால என்னால் பைக் ஓட்டவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு ரன்னிலேயே அப்படியே வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
பைக்
பெட்ரோலில் கொஞ்சம் மிச்சம் பண்ணுவோன்ட்டு.
பெட்ரோலை மிச்சம் பண்ணிட்டு
ஆஃப்லயே வண்டி எப்படி ஓடிட்டு போவாங்க.
அடுத்து கீழே இறங்கினேன்.
ஏறி இறங்கிட்டு தான் போவோம். ஆஃப்ல தான் இருக்கு.
அடுத்த ரோடு இங்க வரைக்கும் ஸ்பீடா போகுது. இங்க ஒரு ஸ்பீடா வருது. வண்டி ஆஃப் பண்ணிட்டு போறான் நம்ம.
இந்த புது வண்டியில எடுத்த உடனே அழகர் கோயிலுக்கு மேல ஏத்தி இறக்கணும். அதோட பெர்ஃபார்ம்
அவ்வளவுதான், அவ்வளவு ஏறாது ஏறாது ஏறாது. அந்த நேரம் நம்ம என்ன பண்ணணும்னா, வண்டி வீட்டுக்கு வந்து சாப்பாடு வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சுத்தி சாப்பிடுறாங்க. அந்த அந்த அம்மா அந்த அம்மா புளியோதரை வச்சிருக்காங்க. எனக்கு புளியோதரைனா ரொம்ப பிடிக்கும். அதனால வெக்கத்தை விட்டு இப்ப நாங்க போய் புளியோதரை வாங்க போறேன்.
ஒழுங்கா கறி சாப்பாடு வாங்கி
தருவாங்கன்னு தெரியல. அந்த அக்காவை காட்டு.
அண்டா நிறைய வச்சிருக்காங்க. ஆனா தருவாங்களான்னு தெரியலையா. வாங்க வா. ஆ மாங்காய் தருவாங்களா? அடிச்சுட்டாங்கண்ணா
எல்லாருக்கும் கொடுக்குறீங்களா இல்ல உங்களுக்கு மட்டும் கொண்டு வந்திருக்கீங்களான்னு கேளு.
கேட்டா வந்துடுவாரா? இங்க வெளியே போனாலும் இந்த மாங்காவெல்லாம் சாப்பிட்டாதான் மனசா இருக்குன்னா.
எனக்கு மாங்காய் பிடிக்காது.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நானும் மாங்காய் சாப்பிட மாட்டேன். ஸ்மெல்ல பார்த்தாலே செட் ஆகாது. இப்பதான் சாப்பிட முடியும்.
வாசனை வேற மூக்கு தொலைக்குது.
பின்னாடி வாங்கம்மா அன்னதானா வாங்கம்மா சாப்பிடுங்க. யாராவது ஒரு ஆள் கூப்பிடுறாங்களா பாருங்க நம்மள. ஓ எத்தனை பேர் சாப்பிட போறீங்க? ஒரு ஒருத்தர் இந்த பாப்பாவுக்கு சோறு போகணும் தெரியாடா. கைய காட்டி கூப்பிட்டு இருந்தா ஓடிய போயிருவேன் நானா. வா ஏ ஓடுவேன். அவங்க கூப்பிட மாட்டேங்கிறாங்களா? அதாவது நம்ம நிக்கிற தோரணம் அப்படி.
என் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். என் கண்ணில் வந்து ஒரு வீரமாக ஒரு ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவங்க. அப்படிதான் நாங்கள் வந்து ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவங்க.
இவங்களுக்கெல்லாம் என்ன சோறு பஞ்சமா இல்ல இவங்கெல்லாம் கூப்பிட்டா
ஆஹ் அவங்களுக்கு என்ன சாப்பிட்டு அவங்களுக்கு என்ன பஞ்சமா?
அப்படி நினைப்பாங்கல்ல.
நேர்த்தி கடன் என்ன தெரியுமா? நம்ம வந்து நேர்ந்துக்கு சாப்பாடு அன்னதானமா வெளியூர்களுக்கு கொடுக்கணும், வீட்டுக்குள்ள இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. அது பேர் அன்னதானம் கிடையாது. இதே மாதிரி குழந்தை வந்து பசி பட்னியில எப்படி வாடி போய் இந்த மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கோம், அந்த மாதிரி ஆளுகளுக்கு தேடி கொடுக்கணும். அந்த அக்கா அன்னதானம் கொடுக்குறாங்க, என்ன கொடுக்குறாங்க தெரியாம இருக்குது. புளியோதரை வேற கண்ணை வேற பறிக்குது.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
கொஞ்சோண்டு இந்தா பாப்பா வா பாப்பான்னு கூப்பிடுதாரு பாரு. கரெக்டு சிரிக்கு கொஞ்சம் கூட ஈவருக்கெல்லாம் இருக்குது.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இது மாதிரி ஓ ஏ தலை இறங்குது வா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
சாப்பாடு வேணுமா?
பிரியா இறங்குதுடா கலத்து. தீர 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 தீர
நான் கை காமிச்சு தான் வீட்டு வாங்கிட்டு வருவேன்.
என்ன கைய கட்டி வாங்கிட்டு வரியா? பிரியா ஒரு பக்கத்துல சோறு இல்ல போமா என்ன ஒண்ணு. பிரியா பாத்தீங்கன்னா நம்ம எனக்காக புளியோதரை வாங்க போகுது. ஆயிரம் கிடாக்கறி சாப்பாடா இருந்தாலும் சரி சரி, வாங்க போது வாங்க போது. அதாவது இது அவங்க ஃபேமிலிக்காக கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலிக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஏ வாங்கி வச்சுரா பிரியா. ஆகா ஆகா ஆகா, படையல் வருகிறா, படையல் வருகிறா. சோத்தை பார்த்து வந்தா இப்போ கண்ணே தெரியுது. ஏய்! ஏய்! ஏய், வாங்கிட்டா வாங்கிட்டா.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
வந்து எதுக்குமே கொஞ்சம் வெக்கமா
சோத்துக்கே வைக்கப்படக்கூடாதுரியா.
அதோட இந்த புளி தொக்கோட சேர்த்து வச்சுட்டாங்க. கத்திரிக்காய் புளி தொக்கு. இப்போ வந்து இது வந்து ஃபுட் பிளாகாவும் சேர்த்து ஆயிடுச்சு.
நல்லா இருக்கா புளியோதரை? நல்லா இருக்க மாட்டேரு. நீ கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் எடு.
ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டு செம்ம அருமையா இருக்கு. கூட்டிடவா?
அந்த புளியோதரைனாலே
தனி விருப்பமா
ஐயோ நான் எவ்வளோ அதான் ராத்துல இருக்கும்போது கூட புளியோதரை கிடைக்கல. இது வேற லெவல் டேஸ்ட்ல. ஆஹா பிரியா மறுபடியும் கேட்ட அடிப்பாளோ?
தெரியல. அரை அண்டா வச்சிருக்காங்க.
இது என்னது புளிக்குட்டா? சான்ஸே வேற லெவல். இப்ப கறி சோறு தர மாட்டாங்க அப்படிதானே?
அதையும் போய் யாராவது கேட்டு புளியோதரை எப்படி உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லாம நான் ஓடலேனா அது மாதிரி எனக்கு இப்போ மட்டன் சாப்பாடு பிடிச்சிருக்கு. ஓடி
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஐயோ நல்லா சொல்றா தெரியுமா? உனக்கு புளியோதரை உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா நான் ஓடி போய் கேட்க போடல. அது மாதிரி நீங்க எனக்கு மட்டன் சாப்பாடு வாங்கி தர சொல்றா. நான் யார்கிட்ட போய் கேட்கறது? இல்ல அதுக்கிட்டவே கரெக்டா இருக்குது. இந்த சாப்பிடு வையா அந்த சாப்பிடு பண்ணிக்கோ சாப்பிடலாம். நம்ம வந்து அழகர் மலை போயிட்டு ராக்காயம்மன் கோயில் போயிட்டு பிரசாதம் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஃபைனலி நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த விளாக் வந்து இதோட நம்ம வந்து முடிக்கிறோம். ஸோ நான் சொன்ன அதை சொன்ன ட்ரெக்கிங் வீடியோ வந்து நம்ம அக்னி சிறகுகள்ல இருக்கும். ஸோ மறக்காம போய் பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்திருக்கோம். ஸோ அதனால மறக்காம போய் பாருங்க. அப்புறம் வந்து நம்மளோட சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இனி வர வீடியோஸ் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ டெய்லி ஒரு வீடியோ இனிமேல் நான் போடுவேன். ஸோ மறக்காம பாருங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிக்காதவங்க பிளாக் பண்ணிருங்க. அட்டா புத்தி சொன்ன மாதிரி பிடிக்காதவங்க பிளாக் பண்ணிருங்க. அவ்வளவுதான்.